ஓம் ஸ்ரீ குருவே சரணம், குருவே போற்றி. இன்னைக்கு நம்ம காணொலியில் என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம்னா, எதிலும் வெற்றி கிடைக்க ஒரு வசிய மூலிகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பௌர்ணமி நாளன்று அப்படி இல்லைன்னா ஒரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இந்த சங்கு புஷ்ப செடி, இந்த சங்கு புஷ்ப செடிக்கு முறையாக காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு அதோட ஒரு எந்திரம் இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஒரு வெள்ளி தாயத்தில் நம்ம அடைச்சி அதுக்கு முறையாக பூஜை செஞ்சு நம்ம கழுத்துலேயோ அப்படி இல்லைன்னா வலது கையிலையோ நம்ம கட்டிக்கலாம். அப்படி நம்ம கட்டிக்கிறதுனால நம்ம எடுத்து செய்கிற காரியங்களாகட்டும் எந்த ஒரு செயலாகட்டும் அதில் நமக்கு வெற்றி தான் கிடைக்கும், தோல்வி கிடைக்காது. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் எளிமையான முறையில் நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து அனைவரும் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து செயல்படும், எல்லாம் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.